openai இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இரண்டு முக்கிய தீர்மானங்களை அறிவித்துள்ளது. இந்திய பயனர்களுக்கு ஒரு வருடம் இலவசமாக chatgpt கோ சந்தா வழங்குவதும், அதே நேரத்தில் அமேசானுடன் முப்பத்தெட்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான கிளவுட் கணினி ஒப்பந்தம் செய்யவும் நிறுவனம் மைக்ரோசாப்டின் ஆதரவை தாண்டி விரிவாக்கத்தை தொடங்கியுள்ளதற்கான அடையாளமாகும். chatgpt கோ சேவையை இலவசமாக வழங்கும் திட்டம் நவம்பர் நான்கு முதல் இந்தியாவில் தொடங்கப்பட்டுள்ளது. இது openaiயின் முதல் தேவ் டே எக்ஸ்சேஞ்ச் நிகழ்ச்சியுடன் இணைக்கப்பட்டது. கடந்த ஆண்டில் இந்தியாவில் செயலில் உள்ள வாராந்திர பயனர்கள் நான்கு மடங்கு அதிகரித்துள்ள நிலையில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வழக்கமாக மாதத்திற்கு ரூபாய் முன்னூற்று தொண்ணூத்தொன்பது வசூலிக்கும் இந்த சேவை openaiயின் புதிய gpt ஃபைவ் மாடலை அணுகுமாற்றுடன் வழங்குகிறது. இதில் அதிக அளவு செய்தி அனுப்பும் அனுமதி, பட உருவாக்கம் மற்றும் கோப்பு பதிவேற்றம் போன்ற வசதிகள் அடங்கும். நவம்பர் மூன்று அன்று அறிவிக்கப்பட்ட அமேசான் வெப் சர்வீசஸ் ஒப்பந்தத்தின் மூலம் open ஏஐக்கு உடனடியாக நூற்றுக்கணக்கான நிவிடியா ஜிபியுகள், அதில் புதிய ஜிபி இருநூறு மற்றும் ஜிபி முந்நூறு ஆக்சிலரேட்டர்களும் கிடைக்கின்றன. ஏழு ஆண்டுகள் நீடிக்கும் இந்த ஒப்பந்தம் openaiக்கு மைக்ரோசாப்ட் அஷூர் மீது இருந்த ஒரே சார்பை உடைத்து செயல்பாடுகளில் கூடுதல் சுதந்திரத்தை வழங்குகிறது. இது நிறுவனம் ஒரு டிரில்லியன் டாலர் மதிப்பிலான பொது பங்குச் சலுகைக்கு தயாராகும் வேளையில் முக்கியமான முன்னேற்றமாகும். உலக அளவிலான முன்னிலை ai வளர்ச்சிக்கு பெரும் நம்பகமான கணினி திறன் அவசியம் என openai தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மன் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டாண்மை அறிவிக்கப்பட்ட உடனே அமேசான் பங்குகள் நாலு சதவீதம் உயர்ந்து நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் சுமார் நூற்று நாற்பது பில்லியன் டாலர் கூடின. இந்தியாவை இலக்காக கொண்ட இலவச chatgpt கோ திட்டம் openaiயின் உலகளாவிய விரிவாக்கத்தில் நாட்டின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. தற்போது இந்தியா நிறுவனத்தின் இரண்டாவது பெரிய சந்தையாக உள்ளது மற்றும் இது அமெரிக்காவை முந்தும் சாத்தியத்தை உடையது. chatgpt பிரிவு துணைத் தலைவர் நிக் டர்லி கூறியதாவது: இந்தியாவெங்கும் அதிகமான மக்கள் முன்னேற்றமான ai எளிதாக அணுகி அதன் பயன்களை பெற வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். இந்த இலகை இலவச சலுகையை பெற பயனர்கள் தங்கள் கட்டண விவரங்களை அளிக்க வேண்டியிருக்கும். ஆனால் பன்னிரண்டு மாத காலத்தில் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது. ஏற்கனவே chatgpt கோ பயன்படுத்தி வருபவர்கள் கூடுதல் பன்னிரண்டு மாத இலவச காலத்தையும் பெறுவார்கள். கூகுள் மற்றும் பெர்ப்ளெக்சிட்டி போன்ற போட்டியாளர்கள் இந்திய பயனர்களுக்கான இலவச பிரீமியம் சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் openaiயின் இந்த இந்தியா முதன்மை இந்தியா ஃபர்ஸ்ட் முயற்சியானது அதன் உறுதியான சந்தை பங்கை காட்டுகிறது.